نحمده ونستعينه نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமா. பொறுமை என்ற பண்பு அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய அருள்கொடை. இது ஒரு மிக முக்கியமான பாக்கியமும் கூட. என்னதான் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இருக்க முடியாத அளவுக்கு சூழல் நம்மை மாற்றிவிடும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பொறுமை யாருக்கு கிடைக்கும், அந்த அருட்கொடை, அந்த பாக்கியம் யாரிடத்தில் இருக்கும் என்பதை சொல்லும் பொழுது ரொம்ப அழகா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். பொறுமையை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய அற்புதமான இந்த பண்பு இரண்டாவது அத்தியாயம் 45வது வசனம். வஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இலா அலல் ஹாஷி. பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் நீங்கள் உதவி தேடுங்கள், நிச்சயமாக பணிவுடையோரை தவிர மற்றவர்களுக்கு இது பாரமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாருடைய உள்ளத்தில் பணிவு என்ற நற்குணம் இருக்குதோ அவங்களிடத்தில் தான் பொறுமை இருக்குமே தவிர, யாருடைய உள்ளத்தில் அகங்காரம், அதிகாரம், திமிர், கர்வம் இவையெல்லாம் இருக்குமோ அவரிடத்தில் சுட்டு போட்டாலும் பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த நற்பண்பு வராது என்று அல்லாஹ் தஆலா அழுத்தமாக சொல்லுகிறான். அப்போ உள்ளத்தில் பொறுமை வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் முதலில் நான் கேட்க வேண்டிய பிரார்த்தனை பணிவைத்தான். இறைவா எனக்கு பணிவை கொடு என்றுதான் நாம் கேட்கணும். பணிவு தான் நமக்கு பொறுமையை தரும். அல்லாஹு தாலா பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனைகளை பற்றி சொல்லும் பொழுது வஹுஃபில் லஹுமா ஜனாஹுல்லி மினர் ரஹ்மா, பணிவு என்னும் சிறகை அவர்களுக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்துவீராக அப்படின்னு நல்லா சொல்கிறான். பெற்றோர்கள் விஷயத்தில் பணி அப்படிங்கிறான். ஒரு பறவை சிறகை தன்னை உயர்த்தினால் மேலே பறக்கும், அதே பறவை சிறகை தாழ்த்தினா கீழே வரும். நீ உன் தாய் தந்தையரிடத்துல சிறகை பறவை எப்படி தாழ்த்துதோ அது போல பணிஞ்சிரு.
பணிஞ்சாதான் பொறுமை கிடைக்கும் நல்லா சொல்கிறான். பொறுமை இருந்தால் தான் தாய் தந்தையை சொல்ல கேட்க முடியுங்கிறான். பொறுமை இல்லை, உள்ளத்தில் கர்வம் இருக்குன்னு வச்சுங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டா தாய் தந்தையருடைய அந்த உபதேசங்களை நாம் என்ன பண்ணிடுவோம், உதாசீனப்படுத்துவோம். இவங்கெல்லாம் சொல்லி நம்ம எது கேட்கறது, நமக்கு தெரியாததா அப்படிங்கிற அந்த கர்வம் உள்ளத்தில் வந்துவிடும் என்றால் என்ன நினைச்சாலும் சரி பொறுமை நம்முடைய உள்ளத்தில் வரவே வராது என்று என்னது அல்லாஹ் தஆலா அந்த முதல் வசனத்தின் மூலமாகும். தாய் தந்தையர் சொல்லக்கூடிய செய்திகளை நாம கேட்கக்கூடிய பொறுமை எப்பொழுது கிடைக்கும் என்றால் பணிவு என்னும் சிறகை தாழ்த்தினால்தான் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த பாக்கியம் நபிகளாரிடத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நற்குணங்களுக்கும் சொந்தக்காரர். உலகத்தில் ஒரு மனிதன் எந்த நற்குணத்தை எல்லாம் பெற்றிருந்தால் அவன் நல்ல மனிதனாக, பிற மனிதனுக்கு துன்பம் தராத மனிதனாக, இறைவனுடைய திருப்தி பெற்ற மனிதனாக வாழ முடியுமோ அத்தகைய நற்குணங்களின் பெட்டகமாக ரசூலுல்லாஹ் இருந்தான். எல்லா நற்குணமும் அவரிடத்தில் இருந்தது. இந்த பொறுமையும் அவரிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அதிகமாக இருந்தே பார்க்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நபிகளார் பிறப்பதற்கு முன்னாடி தந்தை இழந்து விடுகிறார். பிறந்த 6 மாதத்தில் தாயையும் இழந்து விடுகிறார். தன்னுடைய பாட்டனாரிடத்தில் வளர்கிறார். 6 வயதில் உலகம் அறியா தருணத்தில் பாட்டனாரும் இறந்து விடுகிறார். பெரிய தந்தை அபுதாலிபிடம் வளர்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்து வந்து அதற்கு பின்னாடி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிக்கிறாங்க. அவருடைய 50 வயசுல அவர்களும் மரணிக்கிறார்கள். அதே ஆண்டில் தனக்கு பாதுகாப்பு கொடுத்த அபுதாலிப் மரணிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த 2 பிள்ளைகள் அவர்கள் காசிம், அப்துல்லா அவர்களும் சிறு வயதிலே மரணிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் பிறந்த 4 பெண் குழந்தைகள் உம்மு குல்சும், ருக்கையா, ஃபாத்திமா, ஜைனப். இந்த 4 பேர்ல ஃபாத்திமா தவிர 3 பேர் இறந்துடுறாங்க. புத்திர பாக்கியம் மிக முக்கியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? குழந்தை பிறப்பது என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. பிறந்தும் தன்னுடைய காலத்துக்கு பின்னால் வரைக்கும் வாழ்வது என்பதை எல்லாரும் விரும்புவாங்க. என்னுடைய காலத்துக்கு பின்னால் என் பிள்ளை வாழணும், என்னுடைய சொத்துக்களை ஆளணும், என்னுடைய பேரை நற்பெயரை சொல்லணும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இத்தனை குழந்தை பிறந்தும் அவர்கள் வாழக்கூடிய காலத்திலே கண்ணுக்கு முன்னாடி ஒவ்வொரு பிள்ளைகளாக வஃபாத்தாராங்க. ஒரே ஒரு பிள்ளை தான் இருந்துச்சு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மாத்திரம்தான் ரசூலுல்லாஹ் மரணிக்கக்கூடிய காலம் வரைக்கும் இருந்தாங்க. அவர்களும் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னாடி என்னது வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப நபிகளாருடைய வாழ்க்கை சூழலை எடுத்து பார்த்தால் சோக நிகழ்வு என்பது நிறைய, வெறும் துன்பங்கள் தான், வெறும் துயரங்கள் தான். எதுக்குமே ரசூலுல்லாஹ் அலட்டிக்கிட்டது கிடையாது. எதுக்குமே என்னது ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப அடிச்சுக்கிட்டு ரொம்ப மாய்ச்சு அப்படிலாம் என்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு கிடையாது. எல்லா விஷயத்திலும் சபர் செஞ்சாங்க. அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் எடுத்துக்கிட்டான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையை அமைத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பொறுமைக்கு ஒரு அற்புதமான ஒரு சான்று.
மக்காவில் இருக்கிறாங்க ரசூல்லா. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு தாயிஃப் என்று சொல்லக்கூடிய நகரத்துக்கு ரசூல்லா என்ன பண்றாங்க, மார்க்கத்தை சொல்வதற்காக போறாங்க. மக்காவிலிருந்து என்னது ஒரு சிறு தொலைவு தூரத்தில் இருக்கக்கூடிய தாயிஃப் என்று சொல்லக்கூடிய நகரத்துக்கு என்ன பண்றாங்க, தன்னுடைய அடிமையாக இருந்த ஜைது பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போய் அங்க உள்ள தாயிஃப் நகரத்துடைய தலைவர், அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கினானா அப்படின்னு சொல்லுவாங்க. தாயிஃப் நகரத்துடைய தலைவர் பேர் என்னன்னா கினானா. அவர் அந்த அந்த மக்கள் அப்படி அழைப்பாங்க, கினானா அழைப்பாங்க. அவருடைய உண்மையான பேர் என்னன்னா இப்னு அப்துல் யாலி, இப்னு அப்துல் யாலி என்னது அவருடைய பெயர். இவர்கிட்ட போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. அந்த தலைவர்கிட்டையும் அங்க உள்ள சமூக மக்கள்கிட்டையும் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூது செய்தியை அழகா எடுத்து, அல்லாஹ் ஒருத்தன் தான், நீங்க கைகளால் செதுக்கிய சிலைகளை வணங்காதீங்க, உங்க கற்பனைகளால் செதுக்கிய உங்க கடவுளை வணங்காதீங்க, உங்களை படைத்த என்னையும் படைத்த அல்லாஹ் வணங்கன்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. என்ன செய்யணும், நல்ல விஷயத்தை ஒன்று கேட்டுக்கணும், கேட்கலன்னா நான் கேட்க மாட்டேன்னு போயிடணும். ஆனா அப்படி நடந்து கொள்ளவில்லை. எந்த அளவுக்கு நடந்தார்கள் என்றால், பிற்காலத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இது பற்றி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் உஹது போர் இருக்குல்ல, அதை தவிர நீங்க பட்ட அதிகமான கஷ்டம் எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய சமூகம் எனக்கு கொடுத்த துன்பத்திலே பெரிய துன்பம் நான் தாயிஃப் நகரத்தில் அடைந்த வேதனை தாங்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய பாரம்பரியம் சமூகம் எங்க இருக்கு, தாயிஃப் நகரத்தை சார்ந்தோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயிஃப் நகரத்தை சார்ந்தவன் இருந்தது நமக்கு இந்த சம்பவத்திலிருந்து விளங்குது. அப்ப சொல்றாங்க, உன்னுடைய சமூகம் எனக்கு பல துன்பங்களை கொடுத்தாங்க, அதுல உச்சபட்சமான துன்பம் இதுதான். நான் அவருடைய தலைவர் கினானாவை அந்த சமூகத்தில் மக்களை சந்திச்சு மார்க்கத்தை எடுத்து சொல்றேன், அவர்கள் என்னை ஏற்கவில்லை, ஏற்க மறுத்ததோடு எனக்கு கடுமையான துன்பங்களை தந்தார்கள் அப்படிங்கிறாங்க. சில ஹதீஸ்ல, லைஃபான ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கிறதுக்காக சிறுவர்கள் கையில கற்கள்லாம் கொடுத்து எரிஞ்சான்னு வருது. இது லைஃபான ஆதாரபூர்வமற்ற செய்தி. அல்லாஹ் இந்த செய்தியை மறைக்கிறான். அல்லாஹ் நபிகளாருக்கு நேர்ந்த துன்பத்தை என்ன பண்றான், மறைக்கிறான். அதனால தான் அந்த செய்தி என்னது, ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல வெளிப்படலை. ஆனா எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதை நமக்கு புரிந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொல்றாங்க, அந்த மக்கள் மார்க்கத்தை ஏற்க மறுத்து விரட்டுறாங்க. விரட்டுனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, நான் தாயிஃப் நகரத்துடைய எல்லை கர்னு சாலிப் என்று சொல்லக்கூடிய இடம் வரைக்கும் மூர்ச்சை அடைந்தவனாக மயங்கிய நிலையில வந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலங்கிறான். அப்பனா புரிஞ்சு கொள்ள முடியுதுல்ல, ஒருத்தருக்கு என்ன மக்கள் எல்லாம் சேர்ந்து துன்பம் தர்றாங்கன்னு வருது, என்ன துன்பம் தந்தாங்கன்னு வரவில்லை. அப்ப ரசூலா சொல்றாங்க, நான் மயங்கிய நிலையில எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாத அளவுக்கு நான் எல்லை வரைக்கும் வர்றேன்னா கடுமையா தாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு விளங்குகிறது. அப்போ அவ்வளவு கடுமையாக துன்பம் தர்றாங்க ஒரு நபியை, அவ்வளவு கடுமையான துன்பம் தர்றாங்க. ரசூல்லா அந்த எல்லைக்கு வர்றாங்க. இந்த கர்னு சாலிப் என்று சொல்லக்கூடிய எல்லைக்கு வரும்பொழுதுதான் மேலே பார்க்குறான். அப்பதான் ரசூல்லாவுக்கு என்னது, அந்த தன்னுடைய நிலையிலிருந்து ஒன்று மாறுறாங்க. நான் மூர்ச்சி அடைந்த நிலையிலிருந்து என்னது, அப்பொழுதுதான் என்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கிறேன். மேலே மேகம் நிழலிடுகிறது, நிழலின் மேலே ஜிப்ரீல் இருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எனக்கு சலாம் சொல்லிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அந்த மக்களுக்கு சொன்ன வார்த்தையை அந்த மக்கள் உங்களுக்கு சொன்ன பதிலையும் அல்லாஹ் அறிவான். அதனால அல்லாஹ் என்ன பண்றான், மலைகளின் வானவரை இதோ உங்களுக்காக அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு என்னது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உடனே மலைகளுடைய வானவர் வர்றார். வந்து என்ன பண்றார், ரசூலுல்லாஹ் பார்த்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு கேட்கிறாங்க, அந்த ஊர் எப்படி இருக்குன்னா ரெண்டு மலைகளுக்கு நடுவால உள்ள ஒரு பள்ளத்தாக்கு தாயிஃப் நகரம். அவர் சொல்றாரு, நான் அந்த ரெண்டு மலையை அப்படியே புரட்டி போட்டு ஆளை காலி பண்ணிடுவோம், அந்த ஊரே இல்லாம ஆக்கிறவா அப்படிங்கிறார். அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி இருந்திருக்கணும், ஒருத்தனை விடக்கூடாது, அம்புட்டு வேற அடிச்சிரு. என்ன ஒரு நபியவே அடிப்பாங்களா, ஒரு நபியவே மயக்கம் போடுற அளவுக்கு என்னது இவ்வளவு துன்பங்கள் தருவாங்களா அப்படின்னு கோவம் வந்திருக்கணும். நமக்கு வந்துரும்ல. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நல்ல விஷயத்தை நாம சொல்றோம், ஒருத்தட்ட கேட்க மறுத்தாருன்னு சொல்லுவோம், மூதேவி எத்தனை தடவை சொன்னாலும் திருந்தாது, இதுட்டெல்லாம் போய் சொல்றதுக்கு என்னது, பேசாம மாட்டுட்ட போய் உட்காந்து பேசிடலாம் அப்படின்னு வருமா இல்லையா? அடுத்த தடவை சொல்லவே மாட்டோம். ஏன் கோவம் வருது, என்னுடைய கருத்தை ஏற்க மறுக்கிறான், நான் சொல்றதை இவன் இல்லைங்கிறான், இவனெல்லாம் போய் என்ன மாதிரி மனுஷனா நினைக்கிறது அப்படின்னு என்ன பண்ணுவோம், நம்ம கோபம் வந்து பல தடவை சண்டை கூட போடுவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு துன்பம் தந்து அல்லாஹ்வே வானவரை இறக்கி சாய்ஸை கொடுக்குறான், நீங்க நினைச்சா இவர்களை தண்டிக்கலாம் அப்படின்னது. அப்ப தண்டிக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கூட்டத்தை தண்டிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான்னா ரசூலுல்லாஹ்க்கு இழைக்கப்பட்ட துன்பத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு கடுமையான துன்பம் தந்தனாலதான் அல்லாஹ்வே கோபம் கண்டு என்ன பண்றான், ஒரு மாணவரை இறக்கி அழிக்க நினைச்சா நீங்க அழிக்கலாம்ங்கிறான். ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க, வேண்டாம் இவங்களை விட்டுருங்க, இவர்களில் யாரையும் நீங்கள் அழிக்க வேண்டாம், இவர்களை தண்டிப்பதை நான் விரும்பவில்லை. இறைவன் நாடினால் சொல்றாங்க பாருங்க, இறைவன் நாடினால் இவருடைய வாரிசுகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான்னா எவ்வளவு பெரிய பொறுமை இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல செய்தியே போறான், ஒரு நல்ல செய்தியே சொல்றோம், ஒருத்தர்ட்ட போய் சொல்றோம், தொழுகைக்கு வரமாட்டேங்கிறான், எப்பா தொழுகைக்கு வாப்பா, அது நல்ல பண்புப்பா, அல்லாஹ்வுக்கு நன்றி உடைய தன்மைப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம். வரல அப்படின்னா இப்போ முடிஞ்சு போச்சு, சொல்ல வர முடியாது அப்படின்றாரு. என்ன நீ பெரிய ஓரா பெரிய அல்லாஹ் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இன்னும் தொழு தொழுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற, போடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வரும். ஏன்னா நல்ல காரியத்துக்கு அழைச்சா போடான்னு சொல்லுவியா நீ அப்படின்னு என்ன பண்ணுவோம், சண்டைக்கு நிற்போமா இல்லையா? சாதாரண ஒரு விஷயத்தில் நம்முடைய கருத்து ஏற்க மறுக்கப்பட்டால் நமக்கு என்னது மூக்குக்கு மேலே கோவம் வந்து கடுமையாக பேசி விடுவோம், சண்டை கூட பிடித்து விடுவோம். ஆனால் இவ்வளவு துன்பம் நடந்தும் கூட அல்லாவே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தும் கூட சாய்ஸ் தானே. ரசூல்லாவே முடிவெடுக்கல, ரசூல்லாவை அடிக்க நினைச்சாங்க, அதெல்லாம் ரசூல்லா முடிவெடுக்கல. அல்லாஹ் சொல்றான், ஜிப்ரீல் அனுப்பி போய் என்னது வானவருடைய மலக்கு அந்த மலைகளுடைய வழக்குமார்களை கூட்டிட்டு போய் என்னது ரசூல்லாட்ட போய் காட்டுங்க அப்படிங்கிறான். அப்ப இவ்வளவும் சொல்லியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, விட்டுருங்க, இவர்களை தண்டிப்பதை நான் விரும்பவில்லை என்றால் எவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு மனுஷனை உலகத்தில் பார்க்க இயலுமா? ஒரு மனிதன் மீது இவ்வளவு கடுமையான துன்பம் இழைக்கப்பட்டும் கூட அந்த மக்களை மன்னிக்கிறார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளம் அழகான வடிவத்தில் நிரம்பி இருக்கிறது என்று பொருள்.
இது பாக்கியம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ் சொல்றானா இல்லையா, பணிவுடையோரை தவிர இந்த பாக்கியம் யாருக்கு வழங்கப்படாதுங்கிறான். உள்ளத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவு இருந்துச்சு, அகம்பாவம் இல்லை, ரசூலுல்லாஹ்ட்ட பெருமை இல்லை, நான் தான், நான் நபி தான் அப்படி என்ன பண்ணல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கவில்லை. தன்னை சாதாரண ஒரு மனுஷனா தான் நினைச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மதீனாவில் இருக்கிறாங்க. ஒரு மனிதர் கிராமத்துல இருந்து ரசூலுல்லாஹ் சந்திக்க வர்றாரு. அவர் எப்படி நினைச்சிட்டு வர்றாருன்னா, ரசூலுல்லாஹ் பெரிய ஜனாதிபதி, இது மதீனால, இப்ப நான் சொல்றேன் மதீனால நடக்கக்கூடிய சம்பவம், ரசூலுல்லாஹ் பெரிய ஜனாதிபதி அப்படின்ட்டு என்னது வந்து நிக்கிறாரு. அவர் உடல் கையெல்லாம் அப்படி கிடுகிடுன்னு ஆடு. பெரிய ஆளை பார்த்தா ஆடுவோம்ல, ஒன்றும் இல்லைங்க. திடீர்னு நம்ம வீட்டுக்கு பாஸ்போர்ட் விசாரிக்கிறதுக்காக என்னது ஒரு கான்ஸ்டபிள் வர்றாரு, தம்பி இருக்காரா அப்படின்னு சவுண்டை கொடுப்பாரு. கட கட கடன்னு சில நேரத்துக்கு ஆடிடும். ஐயோ என் பிள்ளை என்ன பண்ணிடுச்சு, எது பண்ணிடுச்சு, எங்கேயோ ரொம்ப இழுத்து வந்துட்டானோ, என்ன பண்ணிட்டானோ அப்படின்னு நினைச்சிருது, பயம் வந்துடும். அப்புறம் போய் கேட்டாங்க பாஸ்போர்ட், அப்பாடா பாஸ்போர்ட். அப்பதான் என்ன பண்ணுவோம், நம்ம நிம்மதி வரும். சாதாரண கான்ஸ்டபிளுக்கே அந்த பயம் வருதுன்னா ஜனாதிபதி அவர் அப்படியே பயப்படுற. ரசூல் அவரை பார்த்துட்டு சொல்றாங்க, ஆசுவாசப்படுத்துங்க, அமைதியா இருங்க, நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. உலர்ந்த இறைச்சி, காய்ந்து போன இறைச்சியை சாப்பிட்ட ஒரு குறைசி குலத்து பெண்ணுடைய மகன் நான் அப்படின்ட்டான். எவ்வளவு அந்த பணிவு இருக்கு பாருங்க. என்ன என்ன பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டியா, நான் என்ன பெரிய ராஜ பாரம்பரியத்தில் வளர்ந்தவனா, அப்படியே தரையில துணியை இழுத்து போட்டு வந்தவனா, நான் பாட்டுக்கு என்னது அதை இதை சாப்பிட்டு வந்தவனா? இல்லை, சாதாரண உலர்ந்த இறைச்சியை சாப்பிட்ட ஒரு குறைசி குலத்து பெண்ணுடைய மகன். அப்பதான் அவர் ரிலாக்ஸ் ஆறார். அதுக்கப்புறம் தான் ரசூலா பேசுறாங்கன்னா, இந்த பணிவு தான் நபிகளாருக்கு பொறுமையை பெற்றுத் தருகிறது. அதனால தான் என்னது, அவ்வளவு துன்பம் செய்த அந்த மனிதர்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மன்னிக்க முடிந்தது என்றால், பணிவு இல்லை என்றால் பொறுமை இருக்காது, பொறுமை இல்லை என்றால் மன்னிக்கும் நற்குணமும் இருக்காது. இது ஒன்று ஒன்றோடு என்னது சேர்ந்து இருக்கக்கூடிய அழகான குணம். இது நபிகளாரிடத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹு தாலா எதை தன் தூதர் வாயிலாக மக்களுக்கு சொன்னானோ அந்த வசனத்திற்கு உரியவர்களாக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. எவ்வளவு பொறுமை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நம்பிக்கை கொண்டோர்களே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅ சாபிரின், பொறுமையாளருடன் அல்லாஹ் இருக்கிறான். இதை விட பாக்கியம் என்ன? நம்ம சொல்லுவோம்ல, ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனை வச்சுக்குவேன், நமக்கு ஏதாவது ஒரு ஆள் ஊருக்குள்ள தெரிஞ்ச வச்சுக்கோங்க, ஏய் பெரிய ஆள் எங்க பின்னாடி இருக்கிறார் அப்படின்னு. ஊருக்குள்ள ஒருத்தர் கவுன்சிலர் தெரிஞ்சுக்கிட்டாலும் என்னது, அவர் நடையே என்னது வேற மாதிரி இருக்கும் ஏரியாவுக்குள்ள. அப்படியே ஊரையே விலைக்கு வாங்கின உஸ்தாத் மாதிரி தான் என்ன பண்ணுவார், அவர் பாட்டு நடப்பார். எங்கேயாவது போய் ஏதாவது வம்பிழுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏய் கவுன்சிலர் எங்கால தான் தெரியுமில்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு என்னது, ஒரு சின்ன ஆளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் என்னது பெரிய அளவுக்கு இருக்கும். அல்லாஹ் சொல்றான், பொறுமையாவுடன் அல்லாவே இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்ம கூட இருந்தால் அதை விட பாக்கியம் என்னங்க, அதை விட பயம் என்ன? எப்போ இருப்பானா? தொழுகையும் பொறுமை இருந்தா தான். இந்த ரெண்டு தான் சிக்கல். ஏன்னா மக்கள்கிட்ட, முஸ்லீம்களிடத்த பொறுமையும் கிடையாது, தொழுகையும் கிடையாது. எதை எடுத்தாலும் கோபம், என்ன சொன்னாலும் கோபம். ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம், ஒரு கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தை ஒருத்தர் கண்ணியப்படுத்தல வச்சுங்களேன், தலைக்கு மேலே ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வெத்தலை பாக்கு வச்சு என்னை கூப்பிட்டான், என்னைய வந்து கூப்பிட்டான், ஒன்றுமே கொடுக்கல, சும்மா கூப்பிட்டான். கூப்பிட்டா போகலன்னா பேசாமல் வீட்டில் போத்திக்கிட்டு படு, அதோட போ. என்னைய சரியாக கூப்பிடல, என்னை சரியாக கவனிக்க. சில பேர் பார்த்தோம்னா வாசல்ல நின்று கல்யாணத்துக்கு வரவேற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம போகிற நேரத்துக்கு அவர் என்ன பண்ணியிருப்பார், டக்குன்னு அந்த பக்கமாக திரும்பி இருப்பார். யாராவது ஒருத்தவங்க கூப்பிட்டுருப்பாங்க, ஃபோன் வந்திருக்கும், ஃபோன் எடுத்து பேசிட்டு என்னை பார்த்தோன்னே இப்படி திரும்பிக்கிட்டு முகத்தை அப்படி போயிட்டான், பெரிய திமிர் பிடிச்சேன் அப்படின்னு அது கோபம் வருகிறது நமக்கு. ஏன் வரவேற்றா தான் நம்ம போகணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்மளை அழைச்சிட்டாங்கல்ல, அழைச்சிட்டாங்க, நம்ம போகணும் முடிவெடுத்தாச்சு, போயாச்சு. நம்மை அவர்கள் வரவேற்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. அவர்களுக்கு ஏதோ ஒரு சூழல் இருக்கு. இப்படித்தான் நம்ம நினைக்கணும். ஒரு முஸ்லீம் அப்படித்தான் நினைக்கணும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது நல்லெண்ணம் வைக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். எப்ப பார்த்தாலும் ஒருத்தனை பார்த்தோன்னே கெட்டவன் கெட்டவன் முடிவு பண்ணக்கூடாது. அவனுடைய ஆடையை பார்த்து, தோற்றத்தை பார்த்து, அதை பார்த்து, இதை பார்த்து கெட்டவனாக இருந்தால் முதல்ல நல்லவன் முஸ்லீம் நினைக்கும். மற்றவர்களை விட ஒரு முஸ்லீம்னு வந்துட்டாலே அவனை குறித்து உள்ளத்தில் நல்ல எண்ணம் தான் வரணும். அவனுடைய தோற்றம் அதை தடுக்கவே கூடாது. நபிகளாரிடத்தில் அது இருந்தது. அல்லாஹ் சொல்றான், இந்த பண்பு இருந்தால் அவருடன் நான் இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் 53 வருஷம் வாழ்றான். சொந்த ஊர், பாரம்பரியமாக இருந்த ஊர், ஆண்டாண்டு காலமாக இருந்த ஊர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் பரம்பரையாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இவன் என்ன நினைக்கிறாங்க, ரசூல்லாவை வெளியேற்றலைன்னா நம்ம மதம் எல்லாம் அழிஞ்சு போயிடும், நம்ம மார்க்கமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒன்று ரசூல்லாவை காலி பண்ணிடணும், கொலை செஞ்சிடணும், இல்லைன்னா ரசூல்லாவை நாடு கடத்திடணும், இல்லைன்னா சிறை வச்சிடணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, முடிவு எடுக்கிறாங்க. அல்லாஹ் கூட சொல்றான், இவரை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா காஃபிர் இறை நிராகரிப்பார்கள் ஒன்று சிறை வைக்கவோ அல்லது கொல்லவோ நாடு கடத்தவோ முடிவு செஞ்சாங்க. அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இவங்க எப்படியாவது கொல்லணும் அப்படின்னது ஏதாவது ஒன்று செஞ்சிடும் முடிவு எடுக்கிறாங்க. கடைசி பிளான் என்னவாயிடுச்சா, ரசூலுல்லாவை கொலை செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க. இரவோடு இரவாக இதை நபிகளார் அறிந்து கொள்றாங்க. அல்லாஹ் அறிவிச்சிருவான்ல, அறிவிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வளம் என்னன்னா இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது இரவுல எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா கஅபாவுக்கு போய் தொழுவாங்க. ரசூலுல்லாஹ் மக்காவில் இருக்கும்போது கஅபாவில் போய் என்ன பண்ணுவாங்க, அந்த இரவு நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் இரவு தொழுகை கடமை, அதுக்கப்புறம் தான் கடமை இல்லாமல் இருந்துச்சு. ஆரம்பத்தில் இரவு தொழுகை என்பது கடமை, கட்டாய கடமை, ஃபர்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 5 நேரம் ரசூலுல்லாஹ் தொழுகை சொன்னாங்கல்ல, அதுக்கு பின்னாடி அது என்னது சுன்னத்தா மாறிடுச்சு, கட்டாய கடமையா இல்லை. அப்போ ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, தொழுவாங்க. இதெல்லாம் இவங்க வாட்ச் பண்றாங்க, இந்த டயத்தை ரசூலுல்லாஹ் வருவாங்க அப்படின்றத வாட்ச் பண்ணி கரெக்டாக வீட்டை சுற்றி என்ன பண்ணிட்டாங்க, ஆளை போட்டாங்க. ரசூலுல்லாஹ் வெளியே வரும்பொழுது ஆளை காலி பண்ணிடுது, போட்டு தள்ளிடுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு அலி ரலியல்லாஹு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, நீ வந்து எனக்கு பதிலாக இங்கே இருந்துக்க, படுத்துக்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே அலி ரலியல்லாஹு பாராட்டணும், எவ்வளவு பெரிய தைரியம் பார்த்தீங்களா. ஒருவேளை ரசூலுல்லாஹ் கொலை செஞ்சு வேகமா வந்து இவரை கொன்னுட்டா பயம் இருக்கணும்ல, கண்டிப்பா பயம் இருக்கணும். மனுஷனா இருந்தா நம்மளை இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எவனாச்சும் ஒருத்தன் மாட்டிட்டு போனா வச்சுக்க, இவனுக்கு நான் தான் கிடைச்சேனா, இவனுக்கு நான் தான் இப்படி போய் என்னை இப்போ மாட்டி விட்டானே நம்ம அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அலி ரலியல்லாஹு தைரியமானார். சரி ரசூலுல்லாஹ் சொன்னான்னு கேட்டான், ஒவ்வொரு படுத்துட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்புற வாசல் வழியாக யாருக்கும் தெரியாம எப்போ வர்ற வாசலை விட்டு என்ன பண்ணிடுறாங்க, இரவோடு இரவா வந்துடுறாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த 2-3 மணி வாக்கு ரசூலுல்லாஹ் வெளியே வருவாங்க அப்படின்னு காத்துட்டு வரல. கதவை தட்டி உள்ள போய் ஆளை காலி பண்ண போனா அலி ரலியல்லாஹு படுத்துருக்காங்க. அப்போ அலி ரலியல்லாஹு ஒன்றும் தொடல அவங்க. அப்போ முகமது இங்கே, முகமது எங்கிறாங்க, அவர் எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹுவோடு அப்படின்னது பயணம் பண்ணி இரவோடு இரவா வர்றான். வந்து மக்காவுடைய எல்லையில நின்று மக்காவை பார்க்குறான். ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளம் அப்படியே வேதனையா இருக்கு, கண்களில் கண்ணீர் வடி. சொந்த ஊர்ல இப்போ நம்மளாம் இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டை விட்டு என்ன பண்றாங்க, எதுவுமே எடுக்கக்கூடாது, எந்த ஆடை எந்த காசு எடுக்கக்கூடாது, ஓடு அப்படிங்கிறான் வீட்டை விட்டு. அப்போ எப்படி இருக்கும் மனசு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டை விட்டு தான் நீ ஊருக்குள்ள வேற ஏரியால போயிரு அப்படிங்கிறான். இந்த வீடு ஏன் சொந்தம் அப்படின்னு என்னது நம்ம அபகரிச்சு ஒருத்தர் சொன்னா எவ்வளவு மன வேதனை ஏற்படும். ரசூலுல்லாஹ் அந்த எல்லையில நின்று அப்படியே என்ன பண்றாங்க, மக்காவை பார்த்து அப்படி கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன் சமூகம் ரசூலுல்லாஹ் வந்து ஆரம்பத்துல நம்ம கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கூட்டிட்டு போவாங்களா, வராக்கா இப்படி நௌஃபல்ட்ட ரசூலுல்லாஹ் வந்து என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கன்னு சொல்லி போவாங்க. ஜிப்ரீல் வந்து சந்திச்சப்ப அப்ப வந்து வராக்கா இப்னு நௌஃபல் சொல்லுவாங்க, உங்களுடைய சமூகம் உங்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றக்கூடிய தருணத்தில் நான் இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு தருவேன். அப்ப ரசூல் ஆச்சரியமா கேட்பாங்க, என் மக்கள் என்னை வெளியேற்றுவார்களா? கூட இருக்கவன் தான் குழி பறிப்பான், உண்மைதானே? கூட இருக்கவன் தான் நல்லபடியாக பேசிட்டு இருப்பான், அண்ணே வரல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். எவன் நம்மளை எப்போ பார்த்தாலும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும்னு வச்சுங்களேன், என்னைக்கா ஒரு நாள் கவுத்து கழுத்தை வெட்ட போறான்னு அர்த்தம். அது மாதிரி என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என் மக்கள் என்னை வெளியேற்றுவார்கள் ஆச்சரியமா கேட்கறாங்க, நீங்க கொண்டு வந்த கொள்கை அப்படி அப்படி என்ன பண்றாரு வராக்கா இப்படி நவுலும் என்ன பண்றாரு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க, அப்படியே கண்ணீரோட என்ன பண்றாங்க, அழுத வண்ணமாக தன்னுடைய ஊரை விட்டு என்ன பண்றாங்க, இவ்வளவு காலம் வாழ்ந்த ஊர், சொந்த பந்தங்களோட தாய் பிள்ளையோட வாழ்ந்தாங்க. சொந்த பந்தம் தான் விரட்டுச்சு, வேற யார் வரட்டுனா சச்சாவும் பெரியத்தாவும் தான் என்ன பண்றாரு, அபூலஹப் யாரு, பெரிய தந்தை தானே, தன் தந்தையோடு கூட பிறந்தவர், அவர் தான் எதிரியில ஒன்னா நம்பர் எதிரியா நிற்கிறார். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வேதனையில அழுது கொண்டு வரும் பொழுது அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை தருகிறான். என்ன வாக்குறுதி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான், நீங்க வந்து கவலைப்படாதீங்க, எங்க இருந்து நீங்க போனீங்களே அங்க நான் கொண்டு வந்துருவேங்க. அல்லாஹ் அழகா சொல்றான், இன்னல்லதீன ஃபரல அலைக்கல் குர்ஆன் லரத்தூக்க இலா மஆத். மஆத் அப்படிங்கிறது வந்து மக்காவை அல்லாஹ் சொல்றான். மஆத், மக்காவுக்கு மஆத் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு பேர் சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன், முஹம்மதே உமக்கு இந்த குர்ஆனை விதித்தவன் உம்மை எந்த இடத்திலிருந்து நீங்கள் வந்தீர்களோ அங்கே வந்து உங்களை சேர்ப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? கவலைப்படாம போங்க, திரும்ப உங்க ஊருக்கே வருவீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான், முஹம்மதே உமக்கு இந்த குர்ஆனை விதித்தவன் உம்மை வந்த இடத்திலே மீண்டும் ஒன்று சேர்ப்பான். நீங்க எங்க இருந்து இந்த ஊரை விட்டு போறீங்களோ இதே ஊருக்கு அல்லாஹ் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பான், கவலைப்படாதீங்க அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்ன இந்த வாக்குறுதி நிறைவேற 8 வருஷம் ஆச்சு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் எப்படி நினைச்சிருக்கோம். இப்போ நம்மளா இருந்தால் சொல்லுவாங்க, போப்பா பரவாயில்லப்பா, வெளிநாட்டுக்கு தானே போகிறோம், 2 வருஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறாங்க, வீட்டில் சொல்லி அனுப்புகிறாங்க. 2 வருஷத்துக்கு அப்பயே என்னது ரொம்ப மனசு கவலையாக இருக்கும். போயிட்டு 2 வருஷம் வரப்போகிறோம், திரும்ப வரப்போகிறோம், மனைவி பக்கத்தில் பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க முடியலன்னு வருத்தம் வருகிறது. அப்போ நம்ம அதையும் மீறி பொருளாதாரத்துக்கு போகிறோம். கூட ஒரு வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப மனசு உடஞ்சி போயிடும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனையோடு வெளிவரும் பொழுது அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை தர்றான், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் ஊருக்கு நான் உன்னை கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படிங்கிற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 8 வருஷம் பொறுமையாக இருந்தாங்க. ஹிஜ்ரி 8ல் தான் மக்காவுக்குள்ளே ரசூலுல்லாஹ் வர்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பொறுமை பாருங்க. இப்போ இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டிருக்கணும்? இறைவா ஒரு நாளாச்சு, என்ன திரும்ப மக்காவில் கொண்டு போய் சேர்க்கல கேட்டிருக்கணும்ல. ஒரு மாசமாச்சு, என்ன மக்காவில் கொண்டு சில பேர்கிட்ட ஏதாவது பொருளாதாரம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, நான் அந்த நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் கழிச்சு தரேன்னு சொன்ன வச்சுங்களேன், டெய்லி ஃபோனை போட்டு கேட்டுகிட்டே இருப்பான். தொழுகைக்கு வாங்கினா கூட ஃபோனை வந்துட்டு பேசாமல் போயிடுவான். ஏதாவது ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னு வச்சுங்க, அடுத்த மாதம் தான் தரேன்னு சொல்லியிருப்பான். டெய்லி ஃபோனை போட்டு தரேன்னு சொன்னீங்களே தரேன்னு சொன்னீங்களே கேட்டுக்கிட்டே இருப்பான். ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கணும்ல, இறைவா நீ வாக்குறுதி கொடுத்த எப்போ, ஒரு மாதம் கழிச்சு, 2 மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு, இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நம்பினார்கள், பொறுமையாக இருந்தாங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லை, 8 வருஷம் பொறுமையாக இருந்தாங்க. அல்லாஹ் மக்காவை ரசூலுல்லாஹ்க்கு லட்டு மாதிரி கையில் கொடுத்தான். மக்காவில் போருக்கு போறாங்க ரசூலுல்லாஹ். மக்காவில் படை திரட்டி கொண்டு போருக்கு போறாங்க. ஒட்டுமொத்த மக்கள் என்னது ஆயுதத்தை கீழே போட்டு சரண்டர், நீங்க தான் எங்கள் தலைவர், நீங்க தான் எங்கள் நாட்டு அதிபதி, உங்களுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் என்று ஒட்டுமொத்த மக்கள் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி யுத்தம் இல்லாமல் ஒரு யுத்தம் நடந்தது, அழகா வெற்றி பெறுது. அல்லாஹ் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றினான். ஆனால் நபிகளார் பொறுமையாக இருந்தான். இது பொறுமைக்கு கிடைத்த பரிசு. தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீங்களே ஆண்டுக்குப்பா, எனக்கெல்லாம் பொறுமை இல்லைங்கிறான். அப்பெல்லாம் நம்ம யாருக்காவது அட்வைஸ் பண்ண வச்சுங்க, எப்பா கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, பொறுத்தார் பூமி ஆழ்வார், அந்த பூமியை நீங்களே ஆளுங்க, எனக்கு பூமி வேணாம் வெண்ணு வேணாம், இப்போதைக்கு எதாவது காசை கொடுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு என்னது பொறுமை இல்லை. நின்ன இடத்திலே கிடைக்கணும்னு நினைக்கிறான். குழந்தை பிறந்தோடனே பெருசாகி கல்யாணம் முடிச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். செடியை நட்டு வச்சோன்னே பழங்களும் காய்கறிலாம் நடக்குன்னு நினைக்கிறான். வியாபாரத்தை ஆரம்பிச்சோன்னே லாபம் வரும்னு நினைக்கிறேன். எப்படி வரும்? காலம் இருக்கா இல்லையா? பொறுத்துக்கிடணும்ல இல்லை. அப்போ ஆக்க பொறுத்தா ஆற பொறுக்கிற மாதிரி மக்களிடத்தில் பொறுமை இல்லை. ஏதேனும் ஒரு காரியம் தனக்கு நடக்க வேண்டும் என்றால் உடனே நடக்கணும்னு நினைக்கிறான், உடனே இது ஆகணும்னு நினைக்கிறான். ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டால் உடனே கதறான், அவன் உலகத்திலே எனக்கு வந்த துன்பம் மாதிரி யாருக்குமே இல்லை அப்படின்னு தலையில் அடிச்சு அழுவது, அல்லாஹ்வை நிந்திப்பது, யார் வந்தாலும் எரிஞ்சு விழுகிறது என்று சொல்லி மனிதரிடத்தில் எவ்வளவு பேசினாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அவ்வளவு எளிதில் இந்த பொறுமைங்கிற பண்பு வருவதே இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் சொன்னான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். 8 வருஷம் தன் ரப்பிடம் ஏன் இறைவா எனக்கு தரலன்னு கேட்கவே இல்லை. அல்லாஹ் தருவான்னு நம்பினாங்க, பொறுமையோடு இருந்தாங்க. அல்லாஹ் மக்காவை கொடுத்தான்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த மக்கள் விரட்டினாங்களோ அந்த மக்களுக்கு ராஜாவா போறாங்க. இது எவ்வளவு பெரிய பாக்கியம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஊரை விட்டு விரட்டுறாங்க, இரவோடு இரவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரை கையில பிடிச்சிட்டு இரவோடு இரவு யாருக்கும் தெரியாம வந்தா பகல் அப்படியே படையோடு வர்றாங்க. அப்படியே அபூ சுஃபியான் பார்த்துட்டு மிரண்டு போய் நிற்கிறான். அல்லாஹ்வின் தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னது இஸ்லாத்துக்கு வர்றான். பெரிய இவனாலதான் பத்ர் போரே வந்துச்சு. இன்னைக்கு அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவராக மாறிவிட்டார். இவர் தான் பத்ர் போர்க்களத்துக்கு என்னது முதல் போர்க்களத்துக்கு காரணம் யாரு? இந்த அபூ சுஃபியான் தான். அவ்வளவு அநியாயம் செஞ்சவர் தான். கடைசி என்னவாயிட்டாரு? ரசூலுல்லாஹ்வுடைய படையை பார்த்துட்டு என்னது யாரு விரட்டினாங்களோ விரட்டின ஆள் முதற்கொண்டு என்னது எல்லாம் சரண்டர். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, யார் கத்தியை கீழே போடுறாங்களோ அவங்களுடைய உயிருக்கு முகமதிடமிருந்து உத்தரவாதம் அப்படின்ட்டாங்க. எல்லாரும் கத்தியை கீழே போட்டான், எல்லாரும் ஓகே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய ஊருக்கு ராஜா மாதிரி உள்ள போய் காபத்துல்லா இருக்க சிலையெல்லாம் உடைச்சிட்டு அல்லாண்டு என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத செய்தியை பார்க்கிறோம் என்றால் பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்பது என்னது? வெற்றி. இந்த உலகத்திலும் கிடைக்கும், மறுமையிலும் கிடைக்கும் என்பது என்னது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாக்கியம் நமக்கும் வேண்டும் என்று என்னது நாம் நினைக்கணும். எல்லா தருணங்களிலும் இந்த பாக்கியம் எனக்கு வேண்டும். எனக்கு துன்பம் ஏற்பட்டால் நான் கலங்க மாட்டேன் அப்படிதான் நம்ம என்ன பண்ணோம் நினைக்கணுமே ஒழிய, எனக்கு துன்பம் வந்துருச்சே அப்படியாச்சு இப்படியாச்சு, எல்லாருக்கும் துன்பம் உண்டு. ரசூலுல்லாஹ் விடவா துன்பத்தில் ஆளாக்கப்பட்டவர் ஒரு மனிதர் காட்ட முடியும்? அவ்வளவு துன்பத்திற்கு சொந்தக்காரராக ரசூலுல்லாஹ் தான் இருந்தார். எவ்வளவு ஒரு மாசத்துல நம்ம ஏதேனும் ஒரு நாள்ல ஒரே உணவு திரும்ப கிடைச்சா நம்ம ஏத்துக்கிறோமா? கோபம் வரும் தானே செய்யும். காலையில என்ன பண்றாங்க, வீட்டில் இட்லியும் தோசையும் போட்டாச்சு, சகருக்கு சாப்பாடு இட்லி தோசை போட்டாச்சு. மகரீப்ல நோன்பு திறக்கும் போது என்னது அதே இட்லி தோசையை வைக்கிறாங்க. எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாம் தொழுது முடிச்சுட்டு இப்போ திரும்ப வீட்டுக்கு போறீங்க, அதே இட்லி தோசை எப்படி இருக்கும்? நோம்பாவது பொறுமையாவது தூக்கி போடு. இட்லியை தூக்கி என்ன பண்ணிடுவோம், எரிஞ்சிரும். இட்லியை பார்த்தாலே எரிச்சல் வந்துடும், வருமா இல்லையா? ஒரே உணவை ஒரு நாளைக்கு 3 நேரம் வைத்தால் நமக்கு கோபம் வருகிறது என்றால், ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதங்கள் கடந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் பேரிச்சம்பழம் தண்ணீரை குடித்துக் கொண்டு அமைதியாக பொறுமையாக இருந்தார்கள் என்றால் இது பாக்கியமா இல்லையா? இருக்கணும்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும், இறைவா பொறுமையை கொடுன்னு கேட்கணும். பொறுமை என்னது மிக முக்கியமான, நம்ம எப்படி நினைச்சிடக்கூடாது, பொறுமையை கொடுத்தா துன்பம் வந்துடும் நம்ம நினைச்சிடக்கூடாது. துன்பம் வந்தால் பொறுமை ஏற்படணும் இல்ல. எந்த காரியத்தில் நிதானமாக செயல்பட வேண்டும் என்றால் பொறுமை ஏற்படத்தானே செய்யணும். அப்போ அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாக்கியம் பொறுமை. இது நபிகளாரிடத்தில் இருந்தது. அவரிடத்தில் இருந்த நற்குணங்களில் இதுவும் ஒன்றாக இருந்தது. இதை ஏற்றுக்கொண்டு நாமளும் அதை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.